இதை அடை வைக்கிற முட்டையினால் இதை குலுங்காமல் எடுக்கணும்.
Right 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 right.
சரி, குலுங்காமல் எடுத்தால் தான் இதை குஞ்சு பொரிக்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
ம்
இது குலுங்காமையே எடுத்துட்டு அது குலுங்காமையே வச்சிடணும்.
ம் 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 ம்
அடைக்கி வைக்கிற முட்டை கொஞ்சம் ஆடக்கூடாது.
ஆமாம்.
சரியே, ஆடா.
ம் நிறைய ஆட்கள் வந்து சீவிக்கிறது வந்து இந்த கோழிகளை வளர்த்து தான். அப்போ இது இந்த காணொலியை பார்க்குறார்கள், அவர் சொல்கிற விஷயங்களை பார்த்து பயனடைஞ்சு கொண்டிருக்கோம். உங்களுக்கும் சில வேளை இதில் இதை விட கூட அனுபவங்கள் இருந்தால் உங்களோட கருத்துக்களையும் வந்து இதில் பதிவிடுங்க. வேறு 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 ஆட்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். நல்ல செட்டப்பாக செய்து வச்சிருக்கணும் பாருங்க.
ஓ
மேலே பைப் லைனை போட்டு இது முக்காலஞ்சி என்ன முக்காலஞ்சியை போட்டு இதில் நல்ல சுவாத்தியமாக நிற்கணும்.
ஓ முக்கால்.
இங்கே இதுக்குள்ள இங்கால லேடிஸ் கோஸ்டல், இங்கால பாய்ஸ் கோஸ்டல் இருக்குது. சரியான ஃபீலிங்கில் இருக்கணும். தாடியும் வளர்த்து கொண்டு எங்கட தனியாக விட்டுட்டாங்களேன்னு. இது அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆறு கொண்ட வீதம் இல்லாட்டி முட்டைடாயினுமாம், கூட நின்றாலும் பிரச்சனையாம்.
ஓ
இங்கே பாருங்க, செம்மறியாடு குட்டிகள் ஓடினம், அழகாக இருக்கு. முன்னுக்கு ஓடினம். தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் ஒரு வித்தியாசமான காணொலியாக இந்த காணொலி இருக்க போகுது. எங்கே நான் இன்றைக்கு நிற்கிறேன்னு சொன்னால் எழுதமட்டுவாழ் பிரதேசத்தின் எஸ்ஆர் ஃபார்மில் நிற்கிறேன். தமிழர்களோட வாழ்வியலை பொறுத்தவரையில் வந்து அவர்களுடைய தேட்டமாக இருக்கிறது வந்து விலங்கு வளர்ப்பாக இருக்குது அல்லது நகையில சேர்ப்பினம். கூட ஆட்கள் வந்து முன்னேறது வந்து தங்களோட பார்ட் டைம் வேலையாக வந்து விலங்குகளை வளர்த்து கொண்டிருப்பினோம். அந்த வகையில் இன்றைக்கு வந்து நான் அந்த விலங்கு வளர்ப்பு தொடர்பான ஒரு விழிப்புணர்வாக தான் இதை கொண்டு வர போகிறேன். கருங்கோழி வளர்ப்பு இந்த ஃபார்மில் இடம்பெறுது. எழுதுமட்டுவாழில் இருக்கிற எஸ்ஆர் ஃபார்மில் நிற்கிறேன். அது தவிர இங்கே வந்து கருங்கோழி வளர்ப்புக்கு மேலதிகமாக வந்து கூட்டு பசலையை தயாரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தென்னை மட்டைகள் அதுகள் வந்து வார கழிவுகள் அந்த அதுகளில் வந்து அவை அதை அரைச்சி வந்து அது தென்னைக்கு வந்து பசலை செய்து கொண்டிருக்கணும். அதையும் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது தவிர வந்து இந்த காணி வந்து ஒரு பெரிய காணி, ஆறு ஏக்கர் காணிக்குள்ளே நான் நிற்கிறேன். சுற்றி பார்ப்போம் என்னென்ன விஷயங்கள் இங்கே நடக்குதுன்னு சொல்லி. நீங்களும் யாராவது இந்த கருங்கோழி வளர்ப்பில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் இதை பார்த்துட்டு வந்து நீங்களும் வளர்க்கக்கூடியதாக இருக்கும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தமிழா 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 தமிழ் எந்திரன். அந்த வகையில் வந்து நாங்கள் இப்போ அந்த எஸ்ஆர் ஃபார்முன்ற கருங்கோழி வளர்க்கிற இடத்துக்கு உள்ளுக்கு தான் நிற்கிறோம். இங்கே பராமரிப்பாளராக பணியாற்றக்கூடிய ஒரு ஐயா இருக்கிறார். ஐயாவை முதல் வரவேற்றுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ளே போவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம். இந்த கருங்கோழி வளர்ப்பை பற்றி எப்படி ஒரு ஆர்வம் வந்தது இந்த உங்களுடைய உரிமையாளருக்கு வந்து? அது எவ்வளோ காலமாக நீங்கள் இதை செய்கிறீர்கள், எப்படி ஆர்வம் வந்தது? எவ்வளவோ தொழில் இருக்குது, கருங்கோழி வளர்க்கணுமென்று எப்படி ஒரு ஆர்வம் வந்தது?
அவருக்கு வந்து இந்த வெளிநாட்டில் இருந்து சும்மா வீட்டுக்குள்ளே பார்த்து இந்த கோழி வந்து வவுனியாவுக்கு அங்கால இருந்து அஞ்சு பத்து கோழி கொண்டு வந்தேன்.
பத்து தான் கொண்டு வந்தது. ம் ம்
வந்தது பத்து கோழி தான் கொண்டு வந்தார். ரெண்டு சாவலும் மற்ற இது தெரியும்.
ம்
அதில் பெருக்கினது தான் இது.
ஆ, அதை வச்சு பெருக்கினீங்க.
அதை அதை வச்சு பெருக்கினது தான். எங்களோட மிஷின் இருக்கு, மிஷினால் ஓ எல்லா மிஷினும் இருக்கு.
ம் இன்குபேட்டர் வச்சிருக்கிறீங்களா? ம் அதை நீங்கள் பார்க்கலாம் காணொலியில்.
மிஷினில் மிஷினில் வந்து குஞ்சுகள் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம்.
ம் ம் ம்
ஒரு நாள் குஞ்சுகள் அது மாதிரியே எடுத்து கொடுத்து கொண்டு நிற்கிறோம். சில ஆளுங்க வந்து அடை வைக்கிறதுக்கு ஊர் கோழிகளை கொண்டு போயிட்டு எங்களோட முட்டையை வாங்கி கொண்டு போய் அடை வைக்கலாம்.
ம் சரி சரி, கொஞ்சம்
அடை வச்சு குஞ்சு பொறிக்கலாம். ஆனால் மிஷின் வச்சுருந்தா நீங்கள் மிஷின்லையும் வச்சு குஞ்சுகளை பொறிச்சிக்கலாம்.
பொறிக்கலாம். இந்த கருங்கோழியை பொறுத்த வரையில கிட்டத்தட்ட எவ்வளவு பெருமதி அதை முதல் தெரிஞ்சிருக்கணும் மக்களுக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட அதன் பெருமதி எவ்வளவு இருக்கு?
இது வந்து இந்த கோழி வந்து ஒரு சாவல் வந்து ஏழாயிரத்தி வச்சு ரூபா போகுது.
ஏழாயிரம் ரூபா.
ஏழாயிரம் ரூபா போகுது.
ஏழாயிரம் ரூபா ஒரு சேவல்.
ஒரு ஒரு க இன்னும் மற்றது வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா அந்த அளவுக்கு போகுது.
நாலாயிரத்தி ஐநூறுரூவா போகுது. இங்கே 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 நீங்கள் எவ்வளோத்துக்கு கொடுப்பீங்க இங்கே வந்தா?
ஆ ஆ இப்போ நாங்கள் வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து இந்த ஊருக்கு வந்து பெருக்கிறதுக்காக, இனத்தை பெருக்கிறதுக்காக ஒரு ஒரு லெவலுக்கு வச்சு கொடுத்து கொண்டு நிற்கிறோம்.
சரி, ரைட் ரைட் ரைட்.
விளங்குத? அந்த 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 இனத்தை பெருக்கிறதுக்காக நாங்கள் அந்த முட்டையில் அடை வைக்கிற மாதிரி ஊராக்கள் கேட்டால் முட்டை ஒரு பத்து பதினஞ்சு இருபது முப்பது அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு போவாங்க.
ஒரு சேவை மாதிரி இப்போ அந்த இனம் இருக்கணுமெண்டாக்கா. ம் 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 சூப்பர்.
அதை வந்து ஊர் கோழிகளுக்கு அடை வச்சு அவங்க குஞ்சுகளை எடுத்துக்கிடுவாங்க.
Right right. உங்களோட இந்த கருங்கோழி முட்டையை கொண்டு போய் ஊர்கோழியோட வச்சாலும் அது கருங்கோழி குஞ்சா பொரிக்கும்.
ஓ அந்த பருவத்தில் குஞ்சு பொரிச்சிடும்.
ம்
அந்த பருவம் வரக்குள்ள அதை வந்து ஒதுக்கணும்.
சரி, சேர்க்க விட.
அந்த ஊரு கோழிகளோட இணைய விடக்கூடாது.
Right right right.
அந்த இணைய விடாமல் இது வேறையா அது வேறையா பார்க்கணும்.
சரி, பொரிக்க மட்டும் ஒண்டா வச்சுட்டு.
ஓ அந்த அந்த பருவம் வர தட்டியும் தாய்கிட்ட விடலாம்.
சரி, நான் இந்த காணொலியை வந்து எடுக்க வரையக்க வந்து நான் நேற்று அந்த ஐயாவை கேட்டிருந்தேன்னா, ஏன் நீங்கள் வேற கோழி இனங்கள் வளர்க்கலன்னு, அதுக்குரிய காரணத்தை சொல்லுங்க இதோட.
கா அந்த காரணம் இதுதான்.
ம்
இது வந்து மற்ற கோழியோட இணைஞ்சன்னு சொன்னால் இதுன்ற பெருமதி இல்லாமல் போகும்.
ம்
அந்த கலவன் ஆயிரும் கோழின்ற.
ஓ, நோய்களும் பெறவுமா?
ஓ நோய்கள் பரவுறதை விட இது வந்து இந்த கோழி வந்து மற்ற மாதிரி பரவிடும்.
நோய்களும் பெறவுமா? ம் ஆ ரைட். இனம் கலந்துடும், அந்த இனத்துக்குரிய தனித்துவம் வந்து இழக்கப்படும் சொல்றார்.
இனத்தை இனத்தை மற்ற மாற்றிடும்.
நானும் சில விஷயங்களை இடங்களை படித்தேன். சில விஷயங்களை அந்த இதுல இருந்து வார எச்சத்தில் இருக்கிற பாக்டீரியாக்கள் வந்து சில பல வேறையா இருக்கும். அது நோய்கள் வரைக்க இதை தாக்கிடும்.
ஓ
இப்போ நாங்கள் பெந்தம்ன்ற கோழி இனத்தை கொண்டு போய் எங்களோட ஊர்கோழி இனத்தோட வளர்த்தோம்டா அதுக்கு வந்து நோய் வாரது கூட நான் அதை ப்ராக்டிக்கலாக பார்த்துருக்கிறேன். இந்த கோழியில வந்து கூட சத்து அப்படியா? ஏன் இதுக்கு இவ்வளவு டிமாண்ட்?
இது வந்து இறைச்சியும் கருப்பு தான்.
இறைச்சியும் ஃபுல்லாக கருப்பாக இருக்கும் என்ன?
எல்லாம் ஃபுல்லாக கருப்பு தான்.
ம் ம்
முடியும் கருப்பு தான், கோழியும் கருப்பு தான். இது வந்து ம இந்த எல்லா வயசாளிகளுக்கு, உடம்பு வலிக்கு, நோயாளிகளுக்கு, இடுப்பு வலிக்கு சத்து கூடின சாமான் உண்டு இது.
நோயாளிகளுக்கு நல்ல. அப்போ இது வந்து யாராவது நோய் நோயால் பிடிக்கப்பட்டிருக்கிற ஆட்கள், வயசு போன ஆட்களுக்கு இதை வேண்டி கொடுத்தா சத்து.
ஓ வயசு போன ஆட்கள் நாடி பிடிப்பு அதெல்லாம் இந்த முட்டையெல்லாம் நல்லம்.
ம் அயன், இரும்பு சத்து, அதே மாதிரி புரதம் இல்லாமல் வந்து இதில் கூடவா இருக்குன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஏன்னாங்க ரத்தம் ஊறுற சாமான்.
இதில் வந்து இந்த கோழிகளை வளர்க்க என்னென்ன முறைகளை நீங்கள் கையாளுறீங்க? அதை வந்து பாதுகாப்பான முறையில் வளர்க்குறதுக்கு.
ஆ கோழிகளை குஞ்சுகளை வந்து மிஷினில் வச்சு நாங்கள் எடுக்கிறேன்ட தாயை விட நாங்கள் அதை தாய் மாதிரி பார்க்கணும், பிள்ளைகளை மாதிரி பார்க்கணும்.
ம் ம் ம்
பராமரிப்பு வந்து கஷ்டமான வேலை தான். அது பருவத்துக்கு எடுக்க தட்டியும் சரியான கஷ்டம்.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டால் தாய் காப்பாற்றுற மாதிரி நாங்களும் அதை பொறுப்பெடுத்து செய்கிறவர் வந்து அதை பாதுகாத்து வச்சிருக்கணும்.
ம் ம் ம்
சில குஞ்சுகளை விட்டோம்னு சொன்னால் ரெண்டு தேரம் பேப்பர்களை போட்டு அதை கிளீன் பண்ணணும்.
ம் கேளுங்க,
கிளீன் பண்ணி அந்த எச்சங்களை மற்ற குஞ்சுகள் சாப்பிடாம இருக்கிறதுக்காக அதை கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி விடணும்.
நான் சொன்னதுதான்.
அந்த வெளிச்சம் வந்து லைட் பவர் வந்து நாங்கள் கணக்காக கொடுத்து கொண்டு நிற்கணும். சில ஆட்கள் என்ன செய்வாங்க, லை கரண்ட் பில்லு கூட போதுண்டு லைட்டை ஆஃப் பண்ணி விடுவாங்க.
ஆஹா, ரெண்டாவது பாதிக்கும் என்ன?
அது வந்து குஞ்சுகளை பாதிக்கும்.
ம் ம் ம்
அதனால அந்த க கரண்டை அந்த செலவு வேணும்னா அந்த குஞ்சுகளை பாதுகாக்கணும்னா அதுக்கு கொடுக்கிற விட்டமின் சத்துக்களை கொடுத்தாகணும்.
ம் ம் ம்
நாங்கள் மொதல் குஞ்சு மிஷினை எடுத்தோம்னா பார்த்தா ஒரு எட்டு மணி நேரம் வச்சுருந்துட்டு குளுக்கோஸ் தண்ணி கொடுப்போம்.
ம் ஆ
முதல் ஸ்டார்ட் வந்து குளுக்கோஸ் தண்ணி.
ம்
அந்த குளுக்கோஸ் தண்ணி கொடுக்குறத எப்படி, நல்லா சுடு தண்ணியை நல்லா ஆற்றி வச்சிருக்கோம்.
ம் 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 ம்
விளங்குதா? நம்ம பத டப்பில் பிடிச்சி கொடுக்கக்கூடாது. மூணு நாளைக்கு நீங்கள் சுடு தண்ணியால் சூட வச்சு ஆற்றி கொடுத்தீங்கன்னு சொன்னால் குளுக்கோஸை கலந்து ஆ அந்த குஞ்சுகளுக்கு அது பெருமை கொஞ்சம் உடம்பு இதாக இருக்கும்.
கிருமி இல்லாமல் தான் கொடுக்கணும். நல்லா இருக்கும். அந்த மருந்து வைக்கிறது
அதோட இன்னொன்று இருக்கு, அது தீனி முதல்ல வைக்க முன்னுக்கு நம்ம இந்த திருப்போ சமபோசாரிக்க சமோச திரிபோசாரி அந்த தூள்களோட ரெண்டு மூணு நாளைக்கு வச்சா இன்னும் கொஞ்சம் உடம்பு வந்து அந்த சத்து கூடும் குஞ்சுகளுக்கு, எந்த குஞ்சுகளுக்காக இருந்தாலும் சரி.
ம் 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 சமபோசா. ம் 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 ம்
அப்போ அந்த சாப்பிட்ற சத்து கொஞ்சம் எல்லாமே என்ன உச்சாரம் வந்துடும்.
ம் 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 ரைட்.
அதுதான் அதுக்கிட்ட உள்ள பெருமை.
இப்போ வந்து அந்த ஒரு மருந்து வைக்கிறவங்க தானே குளோரோஃபெனிகோல்னு சொல்லி அந்த நோய்கள் வராமல், அது இதுகளுக்கும் வைக்கிறதா?
ஆ ஆ இதுகளுக்கும் அந்த பருவம் வரக்குள்ளே வச்சிருவோம். ஏன்னா சளி சளி மருந்துகள் ஆ ஆ இது மாதிரி வெ வெள்ளையாக பீத்துறது இருக்கு, அதுக்கு பவுடர் ஒன்று இருக்கு.
என்னென்ன நாள் இடைவெளியில் சளி சளி மருந்து. ம் ம் ம்
அந்த பவுடரெல்லாம் வாங்கி அந்த தீனியோட கலந்து அதை அதில் இது போட்டு கொடுத்துருப்போம்.
ம் ம்
அந்த லெவலுக்கு நாங்கள் வச்சு கொடுத்தோம்னு சொன்னால் அது எந்த பெரிய பிரச்சனையும் இல்லை.
கிட்டத்தட்ட ஒரு குஞ்சை
அதான் பாதுகாக்கிற கொஞ்சம் கஷ்டம்தான். அதை அந்த பிள்ளையில பாதுகாக்கிற மாதிரி அதையும் பார்க்கணும்.
பார்க்க வேணும்.
அதுதான் பிரச்சனை.
கிட்டத்தட்ட ஒரு குஞ்சு நாங்கள் வேண்டிட்டு போனோம்டா அதை உணவுக்கு தயாரான நிலை வர எவ்வளவு நாள் ஆகும்?
ஆ
ஒரு குஞ்சு பொரிச்சு இப்போ நாங்கள் அதை இறைச்சிக்கு பயன்படுத்த எத்தனை நாள் ஆகும்?
ஆ இறைச்சிக்கும் இறைச்சிக்கு இறைச்சிக்குன்னு சொன்னால் அது நீங்கள் கோழி பருவத்தில் நீங்கள் எடுக்கலாம்.
ஓ, இறைச்சிக்கு எத்தனை நாள்?
இப்போ ஒரு ஆறு மாதம் மூணு மாதங்கிட்ட எடுக்கக்குள்ளே கோழி சாவல்களை எடுக்கலாம்.
மூணு மாதத்துலேயே சாவல் ஆகிடும் என்ன?
ஆ நல்லா சாவலாகிடும். ரெண்டு கிலோவும் ரெண்டரை கிலோ நிற்கும்.
ம்
ஆ அதுக்கு பிறகு வந்து இதுக்கு வந்து இப்போ கோழிக்கு இந்த இறைச்சிக்குன்ட்டு வளர்க்குறது இல்லை. நாங்கள் என்னத்தை பிறக்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ அதுக்கு வளர்த்து ஆ
ம் ம் நீங்கள் இனத்தை பெருக்கிற உங்கள்கிட்ட வந்து இங்கே வேண்டலாம் தானே? இந்த இந்த கோழிகளை வந்து இங்கே வேண்டிக் கொள்ளலாம் தானே?
ஆ இங்கே வாங்கலாம்.
அவ இந்த கண்டக்ட் நம்பர் வந்து நான் போடுவேன். எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் ஏ நைனில் தான் இந்த ஃபார்ம் இருக்குது. பெரிய ஃபார்ம். நான் இப்போ சின்ன இடத்த தான் நாங்கள் நின்று கழிச்சு கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து நீங்கள் கருங்கோழிகளை வந்து விலைக்கு வேண்டிக் கொண்டும் போகலாம். தொடர்ந்து பார்ப்போம் சின்ன சின்ன விஷயங்களை வந்து.
ஆக்களை பாருங்க எப்படி சந்தோஷமா சின்னதா நிக்கணும்னு சொல்லி. எத்தனை நாளைக்கு ஒருக்கா முட்டை போடுவீனம்? நல்ல சாப்பாடு வச்சு டெய்லி போடும்.
இது வந்து டெய்லி முட்டை போடும். டெய்லி போடும்னு சொன்னால் இன்றைக்கி ஒரு செட்டு முட்டை போட்டான்னு சொன்னால், இப்போ நான் எங்கிட்ட இருக்க கோழிக்கு ஒரு முப்பது முட்டை ஒரு நாளைக்கு விட்டோன்னா அதே முப்பது முட்டை நாளைக்கும் இருக்கும்.
ம்
அப்போ அறுபது கோழி இருக்குன்னு சொன்னால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் முட்டை விட்டு கொண்டு தான் நிற்குங்க.
ஆ அந்த முட்டை இறகுன்னு சொல்லி ஏதாவது செய்து வச்சிருக்கிறீங்களா? ஏதாவது முட்டை இறகு இடம் இடம் மாதிரி?
இல்லை, அது அந்த பக்கெட்டுக்கு வச்சிருக்கோம், அது மாதிரி பெட்டியை வச்சிருக்கோம்.
ஓ ஆ ரைட் ரைட்
அதே இது விருப்பப்பட்ட இடத்துல உமிகள்லையும் போடுங்க.
ரைட் ரைட். இந்த உமி எத்தனை நாளைக்கு ஒருக்கா?
அது பாருங்க பார்க்கலாம், அங்கே இருக்கும் முட்டை இருக்கும் முட்டு இந்த பக்கெட்டுகளில் வரைக்கும் இந்த பக்கெட்லேயும் நிற்கி அது கோழி அடைஞ்சு அந்தந்த இடத்துல முட்டை போடும்.
ம் இந்த உமி எத்தனை நாளைக்கு ஒருக்கா மாற்றுவீங்க?
இதே நாங்கள் கணக்கான சைஸ் போனோம்னா ஒரு நாலு மூ நாலு கிழமை போனால் மாற்றுவோம்.
நாலு நாலு கிழமையில மாற்றுவீங்க.
மாற்றி விட்டுருவோம் ஒரு மாதமாக.
ரெண்டா ஒரு மாதம்.
இது வந்து இப்போ அடை வைக்கிற முட்டையை தானே, இது அடை வைக்கிற முட்டையினால் இதை குலுங்காமல் எடுக்கணும்.
ஓமாம். Right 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 right.
சரி, குலுங்காமல் எடுத்தால் தான் இதை குஞ்சு பொரிக்கிறதுக்கு சரியாக இருக்கும்.
ம்
இது குலுங்காமே எடுத்துட்டு அது குலுங்காமே வச்சிடணும்.
ம் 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 ம்
அடைக்கு வைக்கிற முட்டை கொஞ்சம் ஆடக்கூடாது.
ஆமாம்.
சரியே, ஆடாமல் வச்சாதான் அது குஞ்சுக்கு நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும்.
நாங்கள் வந்து பக்குவமாக எடுத்தால் பக்குவமாக வைப்போம் முட்டையை.
பக்கமாக வைக்கிறது. ம்
ஏன்னு கேட்டால் அடைக்கு கொண்டு போகிற ஆட்களுக்கும் பக்குவம் முட்டை ஆடாமல் அது அசையாமல் செஞ்சு தான் கொடுப்போம்.
நிச்சயமா.
அவங்க கொண்டு போயிட்டு குஞ்சு பொரிக்கணுங்க.
தடி கட்டி வச்சிருக்கிறோம் தானே கூட, அதை வைக்க சுவாத்தியமும் மேலே நிற்கிறப்ப காட்டு வாழ்க்கையில இருந்து
ஆ இவ இவியலுக்கு வந்து கீழே இருக்கிறத விட மேலே இருக்கிறதுக்கு தான் விருப்பம்.
விருப்பம் என்ன?
ஆ அந்த மற்ற பாம்பு கோழிகளை விட மற்ற கோழிகளை விட இந்த இந்த ஊரு கோழியை வந்து கீழே இருக்கிறத விட மேலே இருக்கிறது தான் விருப்பம்.
ம் ம் இதுகள் இந்த ம் மேலே இப்போ எங்கட கூடுகளுக்கு கூட நாங்கள் தடி மாதிரி வச்சு விட்றதானே ஊர்கோழிகளுக்கு என்ன?
நிலத்துக்கு விருப்பப்படா. நைட்டுக்கு வந்து மேலே தான் நிற்கும். ஆ கீழே நிலம் அதுகளுக்கு ஒத்து வரா. ஓ ஒரு கோழிக்காக இருந்தாலும் தடிகள் வைக்கிற மாதிரி இதுகளுக்கும் தடிகளில் தான் நிற்கும்.
அவ
நிறைய மரத்துகளில் நிற்கிற மாதிரி தான் இந்த கோழிகள்.
ஓ அது சுவாத்தியம் கூட அவைக்கு என்ன?
ஓ சோத்து
இப்படி மேலே நிற்கிறதால அந்த எச்சங்களும் அதையெல்லாம் விழுந்து ஒரு க்ளீன் பண்ணுறதும் எங்களுக்கு சுகம். அவை இல்லை பெருசாக அவையில எச்சம் படாது என்ன கூட படாது படாது, மேலே தான் நிற்கும்.
அவள் தான் எச்சமடா, எல்லாம் மேலே தான் நிற்கும். அது சாப்பாடு டைம் மட்டும் கீழே நிற்குங்க, மற்ற நேரம் மேலே தான் நிற்கும்.
ம் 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 ஒரு கோழி எவ்வளோ நிற நிற்கும் நார்மலாக? இப்போ இதில் நிற்கிற ஆள் வந்து எவ்வளோ நிற நிற்பார்? பேர் பேடு போல அடக்கு என்ன?
இப்போ இந்த கோழி வந்து ஒன்று எழுபதுக்கிட்டே நிற்கும்.
ஆ ஒரு கிலோ எழுபது கிராம் நிற்கும்.
ஓ
ம் இந்த உமிகளை நீங்கள் என்னத்துக்கு பயன்படுத்தி கொள்வீங்க பிறகு?
விளங்கலை.
இந்த உமிகளை வந்து என்னத்துக்கு பயன்படுத்தி கொள்வீங்க? உமிகளை பசலையா பிறகு?
இது வந்து கூட்டு பசலைக்கு மரக்கறி போடுறதுக்கு, மரக்கறிகளுக்கும் போடலாம்.
ஓ ம் ம் ம்
எருவோட கலந்து இந்த பசலையை கொண்டு போய் போடலாம்.
ஓ போடலாம்.
போட்டால் இந்த நல்ல ஊக்கமாக வரும் பசலைக்கு.
ம்
அதனால் அந்த கண்டுகள் பேக் பண்ணுறதுக்கு இதெல்லாம் கலந்து போட்டால் கண்டுகள் நல்லா உருப்படியாக வரும்.
ம் நல்ல உருப்படியாக இருக்கும்.
அதுதான் இந்த கோழி எருவு வந்து விசேஷம்.
ம் தமிழர்களோட வாழ்வியலை பொறுத்தவரையில் வந்து இந்த கோழி வளர்ப்பு ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னாண்டா அவை ஒரு பார்ட் டைமு வீட்டை செய்து கொண்டிருப்பினோம் ஒரு மூலையில்.
அவைகளுக்கு வந்து அது ஒரு சின்ன வருமானத்தை கொடுத்து கொண்டிருக்கும். நிறைய ஆட்கள் வந்து சீவிக்கிறது வந்து இந்த கோழிகளை வளர்த்து தான். அப்போ இது இந்த காணொலியை பார்க்குறார்கள், அவர் சொல்கிற விஷயங்களை பார்த்து பயனடைஞ்சு கொண்டிருக்கோம். உங்களுக்கும் சில வேளை இதில் இதை விட கூட அனுபவங்கள் இருந்தால் உங்களோட கருத்துக்களையும் வந்து இதில் பதிவிடுங்க. வேறு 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 ஆட்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும்.
இது வந்து ஒட்டோ லைன்.
ம்
கேட்டால் அங்கே தண்ணி வச்சிருக்கோம், அதுக்கு தேவையான நேரம் அது கொத்தி கொத்தி குடிச்சிக்கிறோங்க.
ம் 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 ஏதாவது இந்த வைக்க மருந்துகள் வைக்கிறதானே விட்டமின்கள், அது இதோடைய இதோடைய கலந்து விடலாமோ?
ஓ, விட்டமின் வைக்கிற. ஆ,
இதோடைய கலந்து விடலாமோ இல்லை அது தனியே?
இல்லை இல்லை, தண்ணியோட கலந்து விட்டால் அது பாட்டை குடிச்சு கொண்டு நிற்குங்க.
ம் விட்டமின்களையும் என்ன
ஓ, விட்டமின்.
நல்ல செட்டப்பாக செய்து வச்சிருக்கணும் பாருங்க.
ஓ
மேலே பைப் லைனை போட்டு இது முக்காலஞ்சி என்ன முக்காலஞ்சியை போட்டு இதில் நல்லா சுவாத்தியமாக நிற்கணும்.
ஓ முக்கால்
இங்கே இதுக்குள்ள மூலையில் ஒரு ஆள் முட்டை விடுறாரு, என்னன்னு கேட்போம். எப்படி சும்மா இருக்கிறீங்களோ பார்க்குறாரு என்ன அது என்ன அந்த அந்த ஓ அந்த கொண்டை வந்து கருப்பாக இருக்குது.
அந்த இது சொண்டையை தான் பார்க்கணும். ஓ
அந்த சேவலுக்கு வந்து அது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இருக்கு, புது இனம் கொண்டு வந்திருக்கு. என்ன கருப்படிக்கிற என்ன வெள்ளை அடிக்குது காலத்தில் லைட்டாக.
ஓ ஓ
மேலே சூடை பார்த்தா சரி, என்ன மேல் சூடு கருப்பாக இருந்தால் சரி.
ஓ
கருங்கோழி நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ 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 தெரியும் நிறைய பேருக்கு வந்து இது ஒரு புது விஷயம் மாதிரி.
ஓ
இந்த கருங்கோழின்ற எந்த நாட்டில் இருந்து கொண்டு வந்தவை தெரியுமோ? எந்த நாடு இது?
என்ன
இந்த அடிப்படை எந்த நாடு? முதல் இலங்கையிலே இப்போ இப்போ தான் வந்த மாதிரி கிடக்கு.
இப்போ தான் வந்து இப்போ கண்டினு நூறலியாக கொழும்பு பக்கமெல்லாம் இருக்கு விலங்கு.
அப் அப் சைடில் முதல்ல விற்கிறவை, அப் கண்ட்ரி சைடில்.
ஓ, இது வந்து ஒரு காட்டு இனம் ஒன்று, காட்டுகளில் வாழ்ந்தது தான் இந்த இனம்.
ஆ ரைட்டு. கடக்நாத்தா பேர்? கடக்நாத் என்ன கடக்நாத்.
ஓ
இந்த கோழி வளர்ப்பை பொறுத்தவரையில் வந்து தீவனங்கள் தான் முக்கியம்.
ஓ
அதில் வந்து நிறைய நிறைய வகைகள் ஒரு விலையெல்லாம் இருக்கும். நீங்கள் இது ஆரம்பத்தில் குஞ்சு பொரிச்சதுலேருந்து என்னென்ன மாதங்கள்ல என்னென்ன தீவனம் வைக்கிறது என்று சொல்லுங்க.
ஓ இப்போ வந்து குஞ்சு பருவத்தில் நாங்கள் குஞ்சு எடுத்த பிறகு குஞ்சு தீனி வைப்போம்.
ஓ ஓ குஞ்சு மேசன்னு சொல்கிறதா?
வேறு குஞ்சு தீனியோ ஒரு நாலு கிழமை அஞ்சு கிழமை இப்போ மூணு மாதத்துக்கு வைக்கலாம்.
ம் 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 Right right.
வச்சா அந்த பருவம் வரக்குள்ளே நாங்கள் முட்டை தீனிக்கு மாற்றிடுவோம். அதை பிரித்து விட்டுட்டு முட்டை தீனிக்கு மாற்றிடுவோம்.
ம் ம்
அதோட அந்த பருவம் வரக்குள்ளே சாவல்களும் கணக்காக இருக்கணும், கேறுகளும் கணக்காக இருக்கணும்.
ஆ ரைட்டு.
கூடையும் கூட சாவலை கூடனான்னு சொன்னால் முட்டை போடுறத குறைச்சிடுவான்.
ஆ ஆ சரி சரி சரி.
சாவலை கூடக்கூடாது.
ம் ம்
ஒரு ஆறுக்கு ஒரு சாவல் நிற்கணும், அப்படி தான் நிற்கணும்.
ஆ அப்படி விகிதம் இருக்குது ரேஷியோலாம். ம்
சாவல் கூடனான்னு சொன்னால் எல்லா சாவலும் இருக்க துவைக்கணும், அந்த இருக்கிற முட்டை களைஞ்சிரும்.
ஆ ரைட் ரைட். அதான் அங்கால கொஞ்சம் பேர் பிரித்து விட்ருக்குறீங்க.
ஆ அதுதான் நான் அந்த பிரித்து போடுறோம்.
ஆ அங்கால கூட்டுக்க பார்த்தீங்கன்னா நிறைய சாவல் நிற்குது. சரி, அப்போ ஓகே, சின்ன வயதில் அந்த மாதிரி பிரித்து விட்டுட்டு பிறகு முட்டை மேய்ச்சி வைப்பீங்க.
ஆ பிரித்து விடணும். ஆ எல்லாத்தையும் ஒண்டா போட்டான்னு சொன்னால் அந்த முட்டை போட்டதை அதை களைச்சி விட்டுரும்.
ஆ right right.
எவ்வளோ போகுது மேஸ் இந்த விலை இப்போ கிட்டத்தட்ட? ஏனண்டா அதையும் சொல்ல வேணும்.
இப்போ வந்து முட்டை மேஸ் வந்து எட்டாயிரம் போகுது.
இது ஐம்பது கிலோ பேக் முட்டை மேஸ் ஐம்பது ஐம்பது கிலோ பேக் எட்டாயிரம் ரூபா போகுது.
ஓ முட்டை முட்டை ஐம்பது கிலோ.
ஒரு பத்து கோழி வளர்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எவ்வளோ மேஸ் போடணும்?
ஆ பத்து கோழி வளர்த்தாலும் நீங்கள் அதை நீங்கள் திறந்து விட்டும் வளர்க்கலாம்.
ஆமாம். ஆ ஆ சரி சரி. இது வந்து கைத்தீன்லேயும் வளர்க்கலாமா?
இப்போ நாங்கள் திறந்து விட்டுருவோம், வெளியே நிற்கும்.
ஆ ரைட்டு. அதான் வேலிக்கெல்லாம் சின்ன சின்ன கண் நெட் அடித்து வச்சிருக்கிறீங்க என்ன?
ஆ நெட் அடித்து வச்சிருக்கோம். இது வலை உள்ளுக்கு சுற்றும், வலை உள்ளுக்கு மேயும், மேய்ஞ்சிட்டு வந்துடும் கூட்டுக்கும், கூட்டுக்கு வந்து இருக்கும்.
அஞ்சு ஏக்கர் தானே சுவாத்தின். ம் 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 ஆ ரைட்டு. இந்த முட்டை போடுறதுக்குன்னு சொல்லி பட்டியல் செய்து வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. இங்கால லேடிஸ் கோஸ்டல், இங்கால பாய்ஸ் கோஸ்டல் இருக்குது. சரியான ஃபீலிங்கில் இருக்கணும் தாடியும் வளர்த்து கொண்டு எங்கட தனியை விட்டுட்டாங்களேன்னு. இது அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஆறு கொண்ட வீதம் இல்லாட்டி முட்டைடாயினுமாம், கூட நின்றாலும் பிரச்சனையாம். இப்போ சேவல்களை வந்து தனியாக பிரித்து விட்டுருக்கு. ம் ரெண்டு பேரும் வேலிக்கால கதைக்கினோம் ஓடினோம் என்ன கண்டு. இப்போ வந்து நாங்கள் பாய்ஸ் கோஸ்டலுக்கு வந்துட்டோம், ஜென்ஸோட நிற்கிறோம். சொல்லுங்கள் இவையை பற்றி, சேவல்களை பற்றி.
இது இது சேவலை நாங்கள் வந்து ஒதுக்கி வச்சிருக்கோம்.
ம்
ஏன்னு கேட்டால் பொட்டை கோழிகளோட கூட சேவல் கூடிரும்.
ஆ ரைட் ரைட்.
கூடுனா முட்டை போடுறது குறைச்சிடும் கோழிகள்.
இவையெல்லாம் கொடுக்குறது தான் வச்சுக்கிங்க, விலைக்கு கொடுக்க போகிறீங்க.
ஆ இதெல்லாம் வி விற்பனைக்கு இருக்கு
சரி, ஒரு நல்ல சேவல் இப்போ இவர் எவ்வளோ கொடுப்பீர்கள்? கிட்டத்தட்ட நிறைய நிறைதானே என்ன நிறையா இல்லை சேவல் கணக்கா? சேவல் கணக்கு எவ்வளோது கொடுப்பீங்கள இது?
சேவல் கணக்கு. இது வந்து நாங்கள் இப்போதைக்கு கொஞ்சம் விலையை குறைச்சி கொடுக்குறோம்.
ம்
கேட்டால் நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து எந்த சேவலாக இருந்தாலும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான்.
இல்லை இது நல்ல லாபம்.
ஓ நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாங்கள் இப்போ கொடுக்குறோம்.
ஏனண்டா ஊர் சேவலே அந்த விலை தான் போகுது, ஐயாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு போகுது.
ஓ ஓ நாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் இந்த.
சத்து இது நல்ல நல்ல சத்து.
ஓ சத்து எந்த சேவலாக இருந்தாலும் நாலாயிரத்தி ஐநூறுரூவா. நாங்கள் நிறுவே இல்லை, அவங்களுக்கு விருப்பப்பட்ட சேவலை நாங்கள் கொடுப்போம்.
ம் ம் எஸ்ஆர் ஃபார்ம் ஏ நைன் ரோட்டில் இருக்குது, வந்து வேணுங்க. இங்கே ஆறு ஏக்கர் காணி பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி சுற்றி வேற நல்ல கம்பி வேலிகள் அடிச்சுட்டு இந்த தென்னைகளில் இந்த கோழியும் வளர்க்கினோம். அதே நேரம் கூட்டு பசலையும் செய்யணும் காட்டுறோமா.
இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் குவியல் குவியலாக இருக்குது. இந்த பாளையல் மட்டையல் ஓலையல் எல்லாம் தும்பாக்கி கிடக்கு. என்ன கேட்போம், என்ன ஐயா இது இப்படி குவியல் குவியலாக இருக்குது?
இது வந்து கூட்டு பசலை அடிக்கிறதுக்கு நாங்கள் மிஷினை போட்டு அடித்து வச்சிருக்கோம்.
ஓ
இப்போ கூட்டு பசலைக்கு இந்த இது பணம், இது ஓலையை, தென்னை ஓலைகள் இதை முழுசாக போட்டு அடிக்கிறது தான் இது.
ம் ஆ ரைட் ரைட்.
சரி.
இதில் மட்டை எல்லாத்தையும் சேர்த்து போடுறதோ?
ஓ, இந்த மட்டை முழுக்கும் அப்படியே அடிக்கும்.
ஆ
சரி, மிஷினில் போட்டு தான் கூட்டு பசலை அடிக்கிறோம்.
இது இப்படியே தென்னைகளுக்கே பயன்படுத்தி விடுறது சாதாரணமாக வந்து.
ஓ, இது தென்னைகளுக்கே பயன்படுத்துறது. அது வந்து இது பனம் ஓலை.
ஓ
இது வந்து பனம் ஓலை.
ம்
இந்த இதை வந்து இதோட கலக்கிறது கொஞ்சம்.
ம் ஆ ரைட் ரைட். இதோட கலக்கிறது.
ஆ சரி. இது வந்து தனியாக வந்து மரக்கறிகளுக்கு போடலாம் தனியாக.
ஓ க
இதை இது வந்து உக்குறதுக்கு கொஞ்சம் சுணங்கும், இது டக்குன்னு உக்கிரும்.
ஓ சரி சரி.
ஆ, இது மரக்கறிகளுக்கு போட்டால் நீங்கள் வந்து ஒரு மிஷின் லோடு ஒன்று கொண்டு போய் போட்டிங்கன்னு சொன்னால் எப்படியும் ஒரு அஞ்சு லோடுன்ற எரு பவர் நிற்கும்.
ம் ம்
இது ஒரு மிஷின் லோட் போட்டால்.
ஆ ரைட் ரைட். இப்போ சாதாரணமாக தென்னைகளுக்கு ஓலை வெட்டி தாக்குறது தானே பனை ஓலை, அதுதானே என்ன?
ஓ, பனை ஓலையை வெட்டி தான் இது வந்து அவள் பவர்.
ம்
இது கூட்டு எருவை எடுத்து நீங்கள் என்ன சொன்னால் ஒரு லோடு எருவுக்கு பார்க்க பவர் கூட.
இது
இது
எவ்வளோ ஒரு லோட்டுது?
இது என்னன்னா அடித்து இன்னும் விலை ஒன்று தீர்மானிக்கல.
ஆ நீங்கள் இது விற்பனைக்கும் வச்சுருக்கிறீங்களா?
தீர்மானித்த பிறகு நாங்கள் இதை வட்டி ஓ இப்போனைக்கு போடுவோம் நாங்கள்.
ஆ சரி சரி. இப்போ ஓலையை வெட்டி தாக்குறதை விட இப்படி சின்ன சின்ன வெட்டிக்க மேற்பரப்பு கூடும் தானே, அப்போ லேசால் உக்கிடும். ஒரு ஒன்றரை வருஷத்துலேயே நல்ல பசலை. நார்மலாக தென்னைகளுக்கு வெட்டி தாக்குறவை தானே பனையோலை வெட்டி தாக்குறவை. இங்கே தெம்மராட்சி ஆக்கள் இங்கால தென்னோலையிலையும் கிடக்கு. நாங்கள் அநியாயமாக எல்லாத்தையும் கொளுத்தி விடுறது. பாருங்க, வினத்திறனான முறையில் செய்து கொண்டிருக்கணும். எரிச்சு விட்டால் ஒரு நிமிஷத்தில் போடும், ஆனால் அது ஒரு சதத்து பிரயோசனம் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டை இருக்குடா காட்டுப்புழுக்க, அங்கால சாம்பல் குவிச்சு வச்சிருக்கீங்க. நம்ம என்னத்துக்கு கேட்போம், இது என்னத்துக்கு ஐயா வச்சிருக்கிறீங்க?
இது வந்து இந்த கூட்டு எருவுக்கு போடுறதுக்கு வச்சிருக்கோம்.
அவர் ம் ம் ஒரு விகிதத்தில் கலக்கிறதோ?
மாட்டெருவு, ஆட்டெருவு, அடுப்பு சாம்பல் இது மாதிரி வச்சிருக்கோம். ஓ, எல்லாம் இந்த அதை தட்டு தட்டாக போடணும். ஒவ்வொரு தட்டாக ஒவ்வொரு ஓ ஒவ்வொரு லைனுக்கு ஒவ்வொரு தட்டாக போட்டுக்கிட்டு போடணும்.
ஆ சரி சரி. ஆ ஒரு லேயர். ஆ
இப்போ இது ஆட்டெருவு போட்டோம்னா அப்புறம் மாட்டெருவு, ஆ அப்புறம் கோழி எருவு, அப்புறம் உம்மி சாம்பல், இப்படி போட்டு பேக் பண்ணி அது மாதிரி தட்டு தட்டாக போட்டுக்கிட்டு போவோம்.
ம் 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 சரி சரி. கடைசியாக வர கூட்டருவை நீங்கள் பேக்கிங்கில் விற்கிறீங்களா இல்லை லோட் கணக்கா?
ஏய், இன்னும் நாங்கள் பேக் பண்ணல, லோட் கணக்கில் கொடுக்குறோமா பேக்கிங்கில் கொடுக்குறோமான்னு சொல்ல இயலாது.
ஆ இப்போ உங்களோட தேவைக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறீங்க.
இருந்தால் அடித்து முடிஞ்ச பிறகு இப்போ எங்களை தேவைக்கு நாங்கள் பயன்படுத்தி கொண்டு நிற்கிறோம்.
சரி சரி. இந்த சாம்பல் என்ன பறிச்சதோ?
ஓ, சாம்பல் பறிக்கும்.
தென்மராட்சி ஆக்கள் வந்து எப்போ ஏதாவது வெட்டி கொத்தி கொண்டிருப்பினம், சுறுசுறுப்பாக ஏதாவது செய்து கொண்டிருப்பினம் வினத்திறனான முறையில். நாங்கள் இதுகளை எல்லாம் அநியாயமாக இட்டிக்கிறது. ஐயா வந்து இங்கே தங்கி ரெண்டு வேலை செய்கிறீர்கள்.
ஓ, நான் இங்கே குடும்ப சொந்த இடம் கண்டி.
ஐயாவோட சொந்த இடம் எது? கண்டி.
ஆ, நான் வந்து இந்த இங்கே ஊருக்கு வந்து ஒரு ஒம்பது வருஷம். நான் ஒம்பது வயசுலேருந்து யாழ்ப்பாணம் தான் இருக்கேன்.
ஆ சரி சரி.
ஏன்டா ஆ பொறுப்பாக நான் தான் நிற்கிறேன்.
உங்களை பொறுப்பாக விட்டு கிடக்குதுக்கு என்ன?
எல்லாம் பொறுப்பே என்னோட தான் இருக்கு.
இதில் நல்ல அனுபவம் வந்திருக்கும் இப்போ நின்று என்ன?
ஆ, இதில் வந்து நான் இந்த காணியம் பார்த்து கொண்டு ஆடு வளர்க்குறேன், கோழிகளை வளர்த்து கொண்டு இந்த இது மனுஷன் இருக்கேன், நானும் இருக்கேன், பிள்ளைகளும் இங்கே இருக்காதுங்க.
ஆ சரி சரி, உங்களுக்கு நல்ல வீடு ஒன்று தந்திருக்கணும்.
ஓ,
சரி சரி, இங்கேயே தங்கிட்டீங்களா? இப்போ இங்கேயே தங்கி.
இங்கே குடும்பம் தான் இருக்கும்.
சரி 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 சரி, நல்லது.
ஏண்டா பிள்ளையெல்லாம் இங்கே தான் பதிவு, நாங்கள் இங்கே தான் நிற்கும்.
ஆ ரைட்டு, நல்லது. இதுக்குள்ள வந்து இருந்துட்டு போனாலே சொர்க்கம் தானே. இப்போ எனக்கு இருந்துட்டு, இப்போ நான் ஆறு இருந்துட்டு ஒரு கதிரையை போட்டுட்டு ஒரு மூலையில் தென்னங்கண்டுகளை இருந்தாலே வேறு லெவல். இங்கே பாருங்க, அந்த தென்னை மட்டை இருக்குது தானே, அதை அப்படி என்ன மாதிரி அடிச்சுக்கிட்டாங்க சின்ன நான் அந்த மிஷினில் போட்டு அந்த மிஷினை கொண்டே காட்டுறேன். அது டிராக்டரில் பூட்ட வேணுமா, அது இப்போ கொஞ்சம் வேலை, அதால் அவர் இப்போ செய்து காட்டையில் மிஷினை காட்டுறேன். இந்த பண்ணையில் பார்த்தீங்கன்னா இல்லை இயந்திரங்களும் வச்சிருக்கணும் தாங்களே செய்கிறதுக்காக. இது என்னய்யா அந்த பச்சை மிஷின்?
இது வந்து இப்போ தென்னை மட்டையில் அடிக்கிறது, பனை ஓலை அடிக்கிறது, கூட்டு பச கூட்டு பசலை அடிக்கிறது.
ஓ, எப்படி எதுக்குள்ளால போடுறது ஓலையில்?
இதை மட்டை இதில் போட்டோம்னு சொன்னால் இந்த ஆளே வெளியாகிடும்.
ம் ஆ சரி சரி சரி.
ஓ, இதால் போடணும்.
ஆ இந்த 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 துவாரத்துக்குள்ளால வரும்.
ஓ, அதுக்கால வரும் வெளியா.
ம் ஓகே.
இது வந்து மிஷினில் போட்டுறனால கழட்டி வச்சிருக்கோம், பெட்டி போடுறனால அது போடுற நேரத்துக்கு மட்டும் போடுவோம்.
ஆ சரி சரி சரி. ஆ இதுக்குரிய மோட்டர் எல்லாம் உள்ளுக்கு இருக்கும் மோட்டார்.
ஓ, மோட்டர் இது உள்ளுக்குறி.
ஆ சரி சரி. கரண்ட்லையா வேலை செய்கிறோம்?
மோட்டர்னு சொன்னால் இதுதான் இன்ஜின். இது மோட்டருக்கு இல்லை, இன்ஜின் வந்து மிஷின் தான், கெட்டன் மிஷின் தான்.
சரி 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 சரி. ஆ ஆ சரி ரைட் ரைட்.
இதுக்கு மோட்டர் இல்லை.
சரி சரி.
ஹோ ஹோ,
இங்கே பாருங்க, செம்மறியாடு குட்டிகள் ஓடினம், அழகாக இருக்கு. முன்னுக்கு ஓடினம். ஐயா, இந்த ஆட்டுக்குட்டிகள் என்னத்துக்கு வளர்க்குறீங்களா ஐயா? இந்த செம்மறி ஆட்டுக்குட்டிகள் என்னத்துக்கு வளர்க்குறீங்க?
இது வந்து நான் எங்களுக்கு கூட்டு பசலை போடுறதுக்கு எருவு தேவை தானே.
ஏறு
அப்புறம் எங்கள் கைவசமே இது இருந்தால் எங்களுக்கு லேசு. இப்போ கோழி எருவு இருக்கு, ஆட்டு எருவு இருக்கு.
நல்லது. மற்ற
இது மாதிரி நாங்கள் இப்போ தட்டு அடிக்க போகிறோம்.
ம்
இதுக்கு இதெல்லாம் ஆட்டு கொட்டியில் தான்.
ஆ சரி சரி சரி.
இது ஃபுல்லாக அடித்து நாங்கள் இதாக்குறோம்.
ஆ
மிஷின் எல்லாம் வேறு ஆக்கிடுவோம்.
அந்த தென்னைகளுக்கு வண்டடிக்கிற குறைவாகும் என்ன?
இப்போ வண்டை அடிக்கிறது இந்த குறவு இதுக்கு ஆடு செம்மறி ஆடுகளுக்கு குறவு.
ஆடுகள் அதில் நின்றா என்ன? ஆடு கழுதையும் கழுதையும் வளர்க்குறவன் என்ன?
ஓ, ஆனால் காணிகளும் சுத்தமாக இருக்கும்.
கழுதையும்.
ம், ஓ, புல்லுகள் எல்லாம் சாப்பிட்டு காணிகளும் சுத்தமாக இருக்கும்.
ஓ, புல்லுவேலை சாப்பிட்ருந்தானே. இது நீங்கள் நீங்களா வளர்க்குறீங்களா? நீங்கள் ஆ
இல்லை, அவைய சொந்த அவைய வாங்கி கொடுத்துருக்கேன்னா நான் தான் வளர்ப்பேன். இது பாரு பராமரிப்பது.
பராமரிப்பு பராமரிப்பு. ஆ சரி சரி. தேசி நிற்கிது, அதே மாதிரி முருங்கை நிற்கிது பாருங்க, வீட்டுக்கு வச்சிருக்கணும். ஐயா, இது இந்தியன் முருங்கோ?
ஓ, இந்தியன்.
அதுக்குள்ள செம்மறியாட்டு குட்டியெல்லாம் போய் நிற்கணும். இங்கால வந்து கோழிக்கூடு இருக்குது, பெரிய காணி பண்ணு. அதுக்குள்ள ஐயா தங்குறதுக்குன்னு சொல்லி ஒரு வீடெல்லாம் செய்து கொடுத்துருக்கணும் பாருங்க. எப்படி வீடுண்டு இருந்தால் இப்படி ஒரு இடத்த இருந்தால் நிம்மதியாக இருக்கும், செமையாக இருக்கும். ஆடுகள் மாடுகள் கோழிகள். ஐயாக்கு இந்த இடம் எவ்வளோ பிடிச்சிருக்கு?
நான் இது செய்கிற தொழில் செஞ்சுறதுனால கொஞ்சம் இதை தான் செஞ்சு நிற்கிறோம். என்ன அந்த பொழுது போகுது, ஆடு கோழியோட பொழுது போகுது.
சூப்பர் இடம் என்ன?
ஆ,
இது என்னய்யா இது இந்த இன்குபேட்டரோ?
ஓ, இஞ்சி இது வந்து இப்போ நாங்கள் முட்டை இதுகளை தான் வைப்போம்.
ஓ
இதில் தான் முட்டை வைக்கிறோம் நாங்கள்.
சரி சரி. ஆ ரைட்டு.
நாங்கள் இந்த தட்டுகளில் முட்டை வச்சுட்டு
உள்ளே காமிக்கிறேன் பாருங்க. ஆ
குஞ்சுகள் முட்டை இது தான் வைக்கிறது. ஒன்று பெரட்டை கிட்ட கொண்டு தேவையில்லை, அடியில் தண்ணி கொண்டு வைப்போம்.
ஆ ரைட்டு.
சரி, முட்டையில் இதில் வச்சு குஞ்சு பொரிக்க பொரிக்க நாங்கள் இதில் எடுத்து விடுவோம்.
ம் சரி சரி. இதுக்குள்ளேயே நிப்பினம் கியா கியான்னு கத்திக்கொண்டு.
ஓ, இதுக்கே நிற்கும். எல்லாம் பொரிச்ச பிறகு தான் மறுவா மாற்றுவோம் நாங்கள்.
சூப்பர். உதாரணம் இந்த இன்குபேட்டர் எவ்வளோ டெம்பரேச்சர் செட் பண்ணி விடுற நீங்கள்?
ஓ, எது
வெப்பநிலை வெப்பநிலை எவ்வளவு?
வெப்பநிலையை வந்து அதை லிமிட் ஒன்று இருக்கு. நாங்கள் முட்டை வைக்கிற சைஸுக்கு லிமிட் ஒன்று இருக்கு.
ஓ ஆ எத்தனை நார்மலாக இருபத்தேழா வைக்கிற எல்லாம் அதுக்கண்டு ஒன்று இருக்கும், எனக்கும் தெரியல.
அந்த லிமிட்டுக்கு நாங்கள் ஓ
சூப்பர், மூடுங்க. அந்த வகையில் வந்து இந்த கோழி வளர்ப்பு தொடர்பாக விசேடமாக வந்து கருங்கோழி வளர்ப்பில் உள்ள தொழில்நுட்ப முறைகளை எங்களுக்கு சொல்லித்தந்த இந்த பண்ணையில் பணியாற்றி கொண்டிருக்கத்தக்க பாலகிருஷ்ணன் ஐயாவுக்கு இந்த நேரத்தில் எங்களோட தமிழ் எந்திரன் யூடியூப் தளம் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி.
நன்றி. இந்த காணொலியிலிருந்து இன்றைக்கு விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நற்குண ராஜா நிருபன். நன்றி, வணக்கம்.